om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த murugan சத்தியம் விட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்ட மறுநொடியே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். காரணம் இல்லாமல் நான் எதையும் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்ன்ற அந்த கவலையும் குழப்பமும் உனக்கு வேண்டவே வேண்டாம். உனக்கு சத்தியம் செஞ்சு தந்தபடியே இனி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும்படி நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். இந்த முருகனை நீ முழுமையாக நம்பலாம் என் செல்வமே. உன் கழுத்துக்கு கத்தி வரக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக மாற்றி காட்ட என்னால் முடியும். இதுவரைக்கும் எத்தனையோ துயரங்களை நீ கடந்து வருவதற்கு காரணமாக இருந்ததே நானும் என்னுடைய வேல்தான். ஏன்னா உன்னுடைய கர்ம வினைகளின் காரணமாக சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் உனக்கு நிறைய கஷ்டங்களையும் துயரங்களையும் கொடுத்த போதெல்லாம் உன்னை காப்பாற்றி உன் மனசை அமைதியாக ஆக்கியது நான் தானே. இப்போது உன் வாழ்க்கை மாறும்போது உன்னை சுற்றி இருக்கவங்களுடைய வார்த்தைகளும் மாறும், சில பேருடைய நடவடிக்கைகளும் மாறும். என்னடா இது, இவங்க நல்லா தானே இருந்தாங்க, நல்லா தானே பேசுனாங்க, நல்லா தானே பழகுனாங்க, இப்போ இப்படி மாறிட்டாங்களேன்னு நீ எதையும் யோசிக்க வேண்டாம். இந்த உலகத்தில் சரியாக வாழக்கூடிய உனக்கு சங்கடங்கள் வந்தாலும் அது நிரந்தரமாக தங்காது. ஆனால் நரி போல நடிக்கிறவன் சந்தோஷமாக வாழ்வது போல தெரிந்தாலும் அது நீண்ட காலம் நிலைக்காது என் செல்வமே. நீ வரணும்னு தான் நான் நினச்சேன். அதனால தான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். அதாவது கூடிய சீக்கிரம் என்னுடைய திருச்செந்தூர் கோவிலை தேடி நீ வந்து எனக்காக நன்றி சொல்லணும்னு நான் நினச்சிருக்கேன். அதற்கேற்றாற் போலதான் இப்போது உன் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்துறதுக்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நான் சொல்றதை கேட்டீனா இனி என்னென்ன நடக்க போகுதுன்ற எல்லா விஷயங்களும் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்பவுமே நீ நல்லதையே நின, நல்லதையே செய்யி. உனக்கான நல்லதையெல்லாம் இந்த murugan நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற நிலையை வச்சு நீ எதையுமே தீர்மானிச்சு விட வேண்டாம். காலமும் நேரமும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறும். நிச்சயமாக நீ நினைச்சதை எல்லாத்தையும் உன் எண்ணப்படியே விருப்பப்படியே நான் உனக்காக முடிச்சு தர்றேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில போட்டியே ஆரம்பமாக போகுது. உன்னை யாரெல்லாம் எதிரியாகவும் போட்டியாகவும் நினைச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உனக்கான நல்லதை நான் நடத்தி காட்ட போறேன் என் செல்வமே. நீ தேடிக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் அதிசயம் செய்ய போறேன். உன் முழு வாழ்க்கையும் சரி செஞ்சுட்டு தான் இந்த murugan ஓய்வெடுக்கவே போவேன். கண்ணு முன்னால இப்போது இருக்கும் வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு என்னடா வாழ்க்கை இதுன்னு சலிப்பும் வெறுப்பும் கொள்ள வேண்டாம்.
வெறுமையாக இருக்கிற உன் வாழ்க்கையை மிக செழுமையாக மாற்றி கொடுக்கறதுக்காக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்தேன். உனக்கு தீங்கு செஞ்சவங்களும் கெடுதல் செஞ்சவங்களும் நிச்சயமாக என்கிட்ட தண்டனையை அனுபவிக்க தான் போகிறாங்க. அதிர்ஷ்டம் இருந்தால் அதுவும் உன் கண்ணு முன்னாலேயே நடக்கும். எப்போவுமே எந்த மனிதரையும் நீ அற்பம்னாக நினச்சிட வேண்டாம். கிழிஞ்ச புத்தகம்னு நினச்சி தூக்கி போற்றவும் வேணாம். ஏன்னா ஒரு சாதாரண பழைய கிழிந்த புத்தகத்தில் கூட நீ வாழ்க்கையில் உயர்ந்து வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கு பயன்படுவது போல சில வரிகள் இருக்கும். அதனால தான் எல்லாத்தையும் படிச்சு பாரு, எல்லா மனிதர்களிடமும் பழகிப்பாருன்னு சொல்கிறேன். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ எல்லா சூழ்நிலைகளையும் அனுசரித்து வாழ பழகிக்கோ. அப்போதுதானே எதையும் தாங்கும் மனப்பக்குவம் உனக்குள்ள உண்டாகும். என் அன்பு பிள்ளையான நீ நிம்மதியாக சந்தோஷமான நிம்மதியாக ஆயுள் முழுவதும் வாழணுங்கிறதுக்காக தான் உன்னை சுற்றி நிறைய உறவுகளை நான் படைச்சேன். ஆனால் கடைசியில் நீ நிம்மதி இல்லாமல் போவதற்கு காரணமாக அந்த உறவுகளே மாறிட்டாங்க. என்ன பண்ணுறது, மனிதர்கள் எப்போதுமே ஒரு மனதா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நேரத்துக்கு ஏற்றா போலவும் காலத்துக்கு ஏற்றார் போலவும் காசு பணத்துக்கு ஏற்றார் போலவும் மாற்றி மாற்றி யோசிக்கிறவங்களாகவும் சிந்திக்கிறவங்களாகவும் மனிதர்கள் இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் கடைசியில் எல்லாரும் உன்னை தேடி வந்து தான் ஆகணும். அதாவது சதுரங்க ஆட்டத்தில் விளையாடுற வரைக்கும் தான் ராஜாவுக்கு ஒன்று சிப்பாய்க்கு ஒன்று இருக்குமே தவிர, விளையாடி முடித்த பிறகு அவங்கவங்க பதவியையும் அவரவர்களுக்கு உரிய பெருமையையும் மறந்துட்டு எல்லாரும் ஒரே டப்பாக்குள்ளே தானே போகணும். முடிந்ததும் ராஜாவும் சிப்பாயும் ஒரே பெட்டிக்குள்ளே போட்டு மூடுவதை போலதான் வாழ்க்கையில் எல்லாரும் இப்போ உன்னை தேடி வருவதற்கான நேரம் வந்துடுச்சு. நடந்து போகும்போது செருப்புக்குள்ள கல் சிக்கிக்கிச்சுன்னா நீ அதை தூக்கி போட்டுட்டு தூரமாக நடந்து போகிறது போலதான் வாழ்க்கையிலும் விடாமல் உன்னை துரத்தும் பிரச்சனைகளை தூக்கி போட்டுட்டு நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. நீ யாரை நினச்சி உன் மனசுக்குள்ள அழுது அழுது வருத்தப்படுறியோ அவங்க உன்னை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம வேறு யாருக்காகவும் சந்தோஷமா சிரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில உனக்கு எதிரியாக இருப்பவர்கள் மூலமாக மரண அடி விழுகுதுன்னா உனக்கே தெரியாம அதை சரி செய்ய நான் ஓடி வருவேன்றதை நீ நம்பு. உனக்கே தெரியாம உன் கூட இருக்கிற துரோகிகளை எல்லாம் நான் சீக்கிரமே அடையாளம் காட்டுறேன். நேற்று நடந்த விஷயங்களை வச்சு இனிமே உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு முடிவுக்கு வந்துடாத. உன் வாழ்க்கை சூழ்நிலைகளையெல்லாம் மாற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ விரும்பாத உனக்கு பிடிக்காத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உன்னை வந்து சேராதா என்ன?
நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ ஒருத்தருக்கு 1000 உதவி செஞ்சிருப்ப, ஆனால் ஒரே ஒரு தடவை ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த நிமிஷமே நீ செஞ்ச அத்தனை உதவிகளையும் அவங்க மறந்து போயிடுறது தான் இன்றைய கலிகால உலகமாக இருக்கு. அதனால தான் தப்பி தவறி கூட தெரியாம கூட நீ எந்த தவறும் குறையும் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். எப்போதுமே உன் மனசுல நீ சுத்தமாக இரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கக்கூடிய இந்த முருகன் அவர்களை உன்னை விட்டு விலக்கி வைக்கிறேன். துன்பம் என வரணும்னு விதி எழுதப்பட்டிருந்தா அதை உன் மதியால் மாற்ற முடியுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே நீ இதை விட பெருசு, இதை விட பெருசு, இதை விட சிறப்பாக இருக்கணும், இதை விட நல்லா வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறது தான். அமிர்தமே கிடைச்சாலும் அதை விட சிறப்பான ஒன்று இருக்குதுன்னு உன் மனசு நம்புறதுனால தானே அதை தேடி தேடி ஓடிக்கிட்டும் நிம்மதி இல்லாத சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டும் இருக்க. உன்னுடைய இதயமும் சரி, உன்னுடைய அன்பும் சரி, இந்த முருகனுக்கு மட்டும்தான். என்கிட்ட இருந்து உன்னை யாராலுமே பிரிக்க முடியாது என் செல்வமே. எப்போவுமே வாழ்க்கையில் உன்னை விட இன்னொன்று பெருசுன்னு நினைக்காத. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே சிறப்பாக ஏற்றுக்கிட்டினா, உயர்வாக நினச்சினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்போதுமே மகிழ்ச்சியின் உயர்வான நினைவுகளாக நல்ல செயல்களை தொடர்ந்து செய்ய ஆரம்பி. நல்லா வருமானம் வருதுன்னு நினச்சிக்கிட்டு ஆடம்பரமாக செலவு செய்யாதே. தேவைக்கு அதிகமாக செலவு செஞ்சினா அப்புறம் தேவையில்லாமல் போய் கடன் அதிகமாக வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு கட்டத்தில் நான் காசு பணத்தை அதிகமாக வாரி வழங்குவேன். அதே போல் ஒரு கட்டத்தில் நிறைய கஷ்டங்களை கொடுப்பேன். கஷ்டங்களை கொடுக்கும்போது சிக்கனமாக பார்த்து செலவு செஞ்சு வாழ்க்கையை பக்குவமாக வாழ்ந்துடணும். நிறைய காசு பணம் வசதியை கொடுக்கும்போது மனசில் ஆடம்பரத்தை யோசிக்காம, அனாவசிய செலவை பற்றி யோசிக்காம, வர்ற அதிர்ஷ்டத்தை வர்ற லக்ஷ்மியை கைகளில் தங்க வச்சுக்கிறதுக்காக என்ன செய்யணுமோ அதை யோசித்து சரியாக செஞ்சிடு என் செல்வமே. வாய்ப்புகள் வரும்போதே அதை இறுக்கமாக பிடிச்சு வச்சுக்கணுமே தவிர அதை தவற விட்டுட்டு அப்புறமாக வருத்தப்படக்கூடாது. மலையளவுக்கு உன் வாழ்க்கையில துன்பங்கள் வந்தாலும் அதை கடுகளவாக மாற்றுவதற்கு என்னால் முடியும். ஏழ்மை நிலையிலும் வறுமை நிலையிலும் கூட இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கையை உயர்த்தாம உன்னை விட்டு போக மாட்டேன் என் செல்வமே. அப்பா முருகா, நீதான் எனக்கு எல்லாமே. நீ எனக்காக எதுவுமே பண்ண வேணாம். என்னையும் என் குடும்பத்தையும் நல்லா வாழ வச்சா போதும்னு மட்டும்தானே நீ என்கிட்ட கேட்ட. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்?
இப்போ வேணும்னா நேரம் சரியில்லாததால நீ கஷ்டப்படுவது போல இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை மாற்றி உன்னை சிறப்பாக வாழ வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன்னை விட்டு யார் போனாலும் போகட்டும், உன் அருமையும் பெருமையும் புரியாதவர்கள் தான் உன்னை விட்டு விலகி போவாங்க. ஆனால் இந்த முருகப்பெருமான் உன் அருமை தெரிந்தவர்களையெல்லாம் உன்னை நோக்கி கூட்டிட்டு வரேன். நீ எதை பற்றியும் கலங்க வேணாம். ஏன்னா நீ வருத்தப்படுறதை பார்த்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. நிச்சயமாக உன் ஏழ்மை நிலையை மாற்றி உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான சந்தோஷமான இன்பமயமான செல்வ வாழ்க்கையை நான் தருவேன் என் செல்வமே. நான் எப்பவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு தான் அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசாக கொடுப்பேன். அப்படிதான் எனக்கு உன்னையும் உன் குணத்தையும் ரொம்ப பிடிச்சு போனதால சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை பக்குவப்படுத்திட்டேன். இப்போது எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு மிக மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி உனக்கு துணையாக நிற்க போறேன். யாருடைய நம்பிக்கையும் பெறுவது அவ்வளவு சுலபம் கிடையாது. அதையும் தாண்டி யாராவது உன்னை நம்புனாங்கன்னா அந்த நம்பிக்கையை கெடுக்காம எப்போதும் உண்மையாக நேர்மையாக நடந்துக்கோ. நான் உனக்கான நல்லதை செய்வேன்.